படம் தொடர்பான கேள்விகள் மட்டும், அதற்கான டைம் இப்போ.
புரியல. என்னேமா இருக்க இது உடனே இம்மீடியட்டா பண்ணது தான் மிஸ் ஆயிருக்கு. எங்கேயோ சில நேரத்துல மிஸ் ஆயிடும், விடுங்களேன், போட்டுக்கலாம். அவங்களுக்கு தெரியும் இல்லையா, போதும்.
சார், அர்ஜுன் சார், இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல, நான் நடிக்கல.
அந்த பக்கம் ஒரு மைக் கொடுமா, அந்த பக்கம் ஒரு
என்ன பேசுறேன்னு கேட்கல.
One second sir.
அவருக்கு ஒரு மைக் கொடுங்களேன். யாருக்கு இந்த கேள்வி? எனக்கு தான்.
இல்லை, செம திமிரு ரிலீஸ் ஆகும் பொழுது உங்க மருமகனை ப்ரௌடாக இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க, துருவ் சர்ஜாவை. இப்போ உங்களுக்கு இன்னொரு மருமகனும் ஆட் ஆயிட்டாரு, உமா உமாபதி ராமையா. ஸோ ரெண்டு பேரில் வந்து யார் பெஸ்ட் ஆக்ஷன் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரெண்டு பேரையும் வச்சு நீங்கள் ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா?
இப்போதான் நீங்க ஐடியாவே கொடுக்குறீங்க. நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்டிஸ்டை வச்சு நான் பண்ணணும்னு ஆசை தான் எனக்கு. கேரண்டி நடக்கும். நீங்க சொன்னது நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்குங்க.
நன்றி.
இப்போ ஏன் மிரட்டக்கூடாது,
சார் மிரட்டல மிரட்டல
மிரட்டக்கூடாது, மிரட்டாம.
இல்ல, மைக்குக்காக போயிருக்கல சார். துருவா சார், நல்லா அந்த சார்ந்த ஆக்ஷன் கிங்கு அதெல்லாம் நீங்களும் ஆக்ஷன் பிரின்ஸு, இது நாங்கள் அவர்கிட்டே பார்த்தோம், உங்கள்கிட்டயும் பார்க்குறோம். ஆனால் அந்த பாட்டு சீனில் அந்த காலை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தீங்க. இது சார்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட தான் பார்க்குறோம். அவர் வந்து ஆக்ஷனோட லவ்ல ரொமான்டிக்ல சூப்பராக இருப்பார். அந்த ப- பாவம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுது இங்க. அவர் சொல்லி தான் இந்த சீனா சார்? இல்ல இல்ல, நிஜமா சங்கர் குருல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் சார். அவர் சொல்லி தான் அந்த அந்த ஏன்னா முத்தம் வந்து எங்க பார்த்தாலும் கொடுப்பாங்க, காலில் முத்தம் கொடுக்கறது கிஸ் பாதத்துல, அதுங்கிறது ஒரு பெக்குலியரா அதை பட முடியாது. நீங்க சூப்பரா பண்ணிருக்கீங்க சார், நீங்க பண்ணிருக்கீங்க.
Thank you, thank you so much. ஏன்னா அது வந்து டிவைனிட்டி காட்டுறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுது. அண்ட் அண்ட் ஆல்சோ இன்னும் பிளட்லேயே இருக்குன்னு சொல்லலாம்.
குரூப் ஸ்டடி எடுக்கலாம்.
Thank you.
Arjun sir.
பதிமூணு language.
Sir, we, we have uh, dubbed the film, but uh, as you know that uh, uh, China has got its own restriction. They release only five films. Now the, they have lifted. We are in talks, so possibility is there.
Arjun.